ம் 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 இன்ஜினே ஸ்டார்ட் ஆக பார்க்கலாம்.
ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது ரகுண்ணா?
நீனா அந்த ஸ்பேனர் கொடு. இதான் இங்கதான் பிரச்சனை.
என்னது ரகுண்ணா?
இதான் இதான் கார்பரேட்டர். இது சரியா வேலை செய்யல.
பாத்தியா மிட்டு, அதுதான் பிரச்சனை. இந்த கார்பரேட்டர் உனக்கு ரிப்பேர் செய்ய தெரியுமா அண்ணா?
ம், இதுக்கு ஒரு ட்ரிக் இருக்கு, அது எனக்கு தெரியும்.
ஓ, ட்ரிக்கா?
ஆனா உன்னோட உதவி எனக்கு தேவை. இந்த பின்ன பாரு, பாத்தியா? நான் இன்ஜினை ஸ்டார்ட் செய்யற போது நீ இதை கீழ் நோக்கி அழுத்து. இப்படி. ம், அழுத்து. நீ இன்னொரு தடவை அழுத்து, இன்னொரு தடவை அழுத்து, இன்னொரு தடவை அழுத்து.
ஓடுது.
இப்ப உனக்கும் ட்ரிக்கு தெரியும்.
நன்றி ரகுண்ணா. இப்ப சீக்கிரமா மிட்டு, பாட்டி காத்துட்டு இருப்பா.
மீனா மறுபடியும் வா. எப்போ உன்ன போல ஹெல்ப்பர் எனக்கு கிடைச்சது இல்ல.
ஓ, ட்ரெயின் வருது. இப்ப இன்னும் லேட் ஆயிடும்.
ஓ மீனா, மூஞ்சில என்ன என்ன செஞ்சிட்டு இருந்த?
ரகு அண்ணாவோட டிராக்டர் ரிப்பேர் செய்ய உதவி செஞ்சேன்.
டிராக்டர் இன்னும் என்னென்ன செஞ்ச? சீக்கிரம் இப்ப இத வீரு மாமா வீட்டுல கொண்டு கொடு.
பாட்டி, இதெல்லாம் நிலா அன்னைக்கா?
ஆமா ஆமா
அன்னைக்கு சீக்கிரமே குழந்தை பிறக்க போகுதுன்னு அம்மா சொன்னாங்களே.
ஆமா, இப்ப சீக்கிரம் ஓடு. வழியில எங்கேயும் நிக்காம போ.
வணக்கம் மாமா.
வாமா மீனா.
வணக்கம் மாமி.
அட, கையில என்ன வச்சிருக்க மீனா?
இது லீலா அன்னைக்கு. எங்க அவங்க?
அதோ நான் இங்க இருக்கேன் மீனா. ஆச்சரியமா இருக்கே, நீ வந்திருக்க.
எங்க பாட்டி இதான் உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க லீலா அண்ணி.
என் மேல எல்லாருக்கும் எவ்வளவு அன்பு.
அப்புறம் இது பாப்பாக்கு.
என் செல்ல மீனா.
பாப்பா எப்ப வரும்?
இன்னும் கொஞ்ச நாள்ல.
அண்ணி, பாப்பா உங்க அம்மா வீட்லயா பிறக்கும்?
என்ன சொன்ன? இல்லவே இல்ல மீனா. ம், என் முத பேர இங்கதான் பிறப்பா.
வேறனா? ஆனா மாமா பெண்ணா கூட இருக்கணும்.
இருக்கவே முடியாது, ஆனா தான் இருக்கணும்.
என்னது பொன் குழந்தையா? வேண்டவே வேண்டாம். இப்படி அபசகுனமா இந்த வீட்டுல பேசாதே.
நம்ம குடும்பத்துல முத குழந்தை எப்பவும் ஆண் குழந்தைதான்.
எங்க போறீங்க மாமா?
பேங்குக்கு புது மேனேஜரை பார்க்க.
ஓ, வண்டியில நானும் வரட்டா?
சரி, நீயும் வா. ஆனா பெண் குழந்தை அது இதுன்னு பேசக்கூடாது. இத பாரு மீனா, ஆண் தான் குடும்பத்துக்கு பேரையும் புகழையும் வாங்கி தருவான். ஆண் தான் குடும்ப பெயரை தழைக்க செய்வான்.
சும்மா இரு மிட்டு.
ஆண் சொத்துக்கு வாரிசாவான். வாழ்க்கையில ஏதாவது சாதிச்சு காட்ட முடியும். ஒரு டாக்டராகவோ வக்கீலாகவோ பேங்க் ஆபீசராகவோ ஏன் மந்திரியும் கூட ஆகலாம்.
வா மீனா, அம்மா எப்படி இருக்காங்க?
கானாட்டி, எங்க பசுமாடு வாங்க நீங்க லோன் கொடுத்ததுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்க புது பேங்க் மேனேஜரை பார்க்கணும்.
நான் தான் மேனேஜர். என்ன உதவி வேணும்?
நீங்களா மேனேஜரா? ஆனா நீங்க பொம்பளை.
டிராக்டர் ரிப்பேர் செய்ய கடன் விஷயமா வந்தீங்களா? இப்படி வாங்க.
ஓ மிட்டு, அவங்க ரொம்ப நல்லவங்க.
தாயம்மாக்கு தகவல் போயாச்சு. லீலாக்கு இப்ப எப்ப வேணா குழந்தை பிறக்கலாம். நான் போகணும்.
நான் வரலாமா பாட்டி?
சரி வா, வாய மூடிண்டு வா.
பாட்டி நானும் வரலாமா?
நிச்சயமா கூடாது.
குழந்தை பிறக்கிறத நான் பார்த்ததே கிடையாது. லாலி கண்ணு போட்டப்ப மட்டும் பார்த்தேன். ரொம்ப குஷியா இருக்கும் இல்ல?
சீக்கிரமா வெந்நீர் கொண்டு வா. இதோ கொண்டு வரேன். இப்ப எப்ப வேணா பிறக்கலாம்.
ஓ மீனா தள்ளி போ, போய் மாமா கிட்ட பேசிட்டு.
வா மீனா, நாம போகலாம்.
எங்க போறீங்க மாமா?
ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரவியை அழைக்க. அதிர்ஷ்டக்கார அப்பா.
அவங்க நகரத்துல இருந்து வராங்களா?
ஆமா, அவனோட குழந்தைய பார்க்க, என் பேரனை பார்க்க. என்னாச்சு? பையனுக்கு ஏதாவது பிரச்சனையா?
அது வந்து பொன் குழந்தை.
ஆ, பொண்ணா? பொண்ணா? அது எப்படி? இந்த விஷயத்தை நான் ரவி கிட்ட எப்படி சொல்றது? இல்ல, இத என்னால ரவி கிட்ட சொல்ல முடியாது.
அங்க பாரு மிட்டு, சோபா அவங்களோட கோழி பண்ணையில எப்படி இருக்கு சோபா? வயசான அம்மாவை கூட அவதான் பாத்துக்கிறா.
நிச்சயமா பேரனைத்தான் எதிர்பார்த்தேன். ஆனா பேத்தி தான் பிறந்திருக்கா.
அத பாரு கான் ஆண்டி. வணக்கம் கான் ஆண்டி.
பொண்ணால என்ன பிரயோஜனம்? வெறும் சுமதான்.
ஓ அதோ எங்க டீச்சர். ஹலோ மிஸ்.
சைக்கிள்ல போறா. பொம்பளை வழியில இருந்து போ. சீக்கிரம் ஸ்டார்ட் ஆவ. அட ஸ்டார்ட் ஆவு. ஸ்டார்ட்.
மாமா பெட்ரோல் தீர்ந்துடுச்சா? ஓ மிட்டு, ட்ரெயின் வருது.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி? டிராக்டர் தான் என்னோட ஒரே மூலதனம். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இதுதான். உயிர் குழப்பமா? டிராக்டர் சின்ன பின்னமாக போகுது. ஸ்டார்ட் ஆவு, ஸ்டார்ட் ஆவு.
ஓ மிட்டு,
ஏ தம்பி, சும்மா நிக்காத, தள்ளு.
மிட்டு ஏதாவது வழி சொல்லு, சீக்கிரம்.
ஓ, அந்த ட்ரிக். மாமா, நான் சொல்றப்போ இன்ஜினை ஸ்டார்ட் செய்யுங்க.
மீனா, நீ என்ன செய்யற?
ஓ கடவுளே, சரியா வேலை செய்யணுமே. இப்போ இன்னொரு தடவை செய்யுங்க. மறுபடியும். ஓ மிட்டு, நீ ரொம்ப ரொம்ப சுட்டி.
மீனா, நீ என்னோட டிராக்டரை காப்பாத்திட்ட. என்ன செய்யணும்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது?
மாமா, பெண்களாலையும் நிறைய செய்ய முடியும்.
நிச்சயமா அவங்களால முடியும் மீனா. <laughs> இவ என்னோட மருமக.
அப்பா,
வா ரவி, நல்லா இரு. சந்தோஷமான செய்தி.
ஆண் குழந்தையா?
இல்ல, இதுவும் சந்தோஷமான செய்திதான்.
பெண் குழந்தை.
ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கா? யார மாதிரி இருக்கா?
எவ்வளவு அழகா இருக்கா.
லீலா, என் பேத்தி இங்க கொண்டு வாமா. ரொம்ப அழகா இருக்கா இல்லையா?
வெறும் நீயா? பெண் குழந்தை பிறந்ததையா இவ்வளவு கொண்டாடுற?
ஏன்னா இப்ப காலம் மாறிடுச்சே, அதான்.
பெண்களும் ஆண்களை போலவே சிறந்தவங்க தான். பல பெண்கள் வேலை செய்து குடும்பத்துக்கு உதவியா இருக்காங்க.
ஒரு பெண்ணால எதுவும் செய்ய முடியும்.
டீச்சரா இருக்க முடியும், டாக்டராகவும் முடியும், வியாபாரம் கூட செய்ய முடியும், பேங்க் ஆபீசரா இருக்க முடியும்,
வீட்ல இருந்தே குடும்பத்தை உயர்த்த முடியும்.
இல்ல மெக்கானிக்.
ஆமா, ஆணா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
சிந்திப்பீர் சிந்திப்பீர் மகள் பற்றி சிந்திப்பீர். அவளுக்கு அளிப்பது சுகமா துக்கமா, நாளைய கனவை அவளும் காண்கிறாள். வேண்டியதை அடைய வாய்ப்பு தாரீர். சிந்திப்பீர் சிந்திப்பீர் மகள் பற்றி சிந்திப்பீர். படிக்க ஸ்கூலுக்கு மகளும் போகட்டும், அவளும் நலமே பெற்றிட வேண்டும். மகனை போல் மகளுக்கும் தேவைதான் கல்வி. மகளும் வருங்கால நம்பிக்கை மகிழ்ச்சி மலரட்டும் அவளின் ஆசை கனவுகள். கால் கட்டு அதற்கு காலார சிலட்டும். சிந்திப்பீர் சிந்திப்பீர் மகள் பற்றி சிந்திப்பீர்.